அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சிம்மராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி என அனைத்தும் நிறைந்தவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அனைவரையும் எளிதில் நம்பக்கூடியவர்கள். இவர்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். ஆனால் காரணம் இல்லாமல் கோபப்பட மாட்டார்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் முதல் நான்கு மாதங்கள் பயணம் செய்கிறார். மே மாதத்திலிருந்து பத்தாம் வீட்டிற்கு குரு பகவான் வரப்போவது சிறப்பு. ராகு எட்டாம் வீட்டிலும் கேது இரண்டாம் வீட்டிலும் பயணம் செய்கின்றனர். சனி பகவான் ஆண்டு முழுவதும் ஏழாம் வீட்டில் பயணம் செய்கிறார். கண்டகச்சனி என்று கவலைப்பட வேண்டாம். சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அற்புதமான ஆண்டாக அமைந்துள்ளது. எட்டாம் இடத்தில் உள்ள ராகு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனி இருந்தாலும் வேலைக்காக வெளியூர் செல்லும் யோகமும் வேலையில் இடமாற்றமும் ஏற்பட வாய்ப்புண்டு. எட்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பத்தாம் வீட்டில் குரு பகவான் பதவி யோகத்தை தரப்போகிறார். தொழிலில் மாற்றம் வரப்போகின்றது. சொந்த தொழில் செய்வதற்கான யோகமும் கைகூடி வரப்போகின்றது. உங்களின் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கப் போகின்றது. கடன் வாங்கி அகலக்கால் வைக்க வேண்டாம். வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் படிப்பில் அக்கறையும் கவனமும் செலுத்த வேண்டும். எட்டாம் வீட்டில் உள்ள ராகுவால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். குடும்பஸ்தானத்தில் உள்ள கேதுவால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆண்டு முழுவதும் அனுமனுக்கு செந்தூரம் பூசி வழிபட நன்மைகள் நடைபெறும். சிம்மராசிக்காரர்கள் சூரியனை அதிபதியாக கொண்டவர்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமானின் அருளை பெற்றிருப்பார்கள். தினமும் ஒரு நிமிடம் சிவனை வணங்கி சிவசிவா என்று சொல்ல அதிர்ஷ்டம் தேடி வரும். சிம்மராசிக்காரர்கள் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை வழிபட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய ஆண்டாக அமைந்துள்ளது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ராசி பலன் ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.